ஆப்கானிஸ்தானில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. முந்தைய நிலநடுக்கத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் தற்போதைய நிலநடுக்கத்தில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்து இருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. தெற்கு ஆப்கானிஸ்தானில் 160 கிலோமீட்டர் ஆழத்தில் 5.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் குனார் மற்றும் நங்கர்ஹார் மாகாணங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டது. 1000த்திற்கும் மேற்பட்டோர் கட்டட இடிபாடுகளில் சிக்கியுள்ளதாகவும் 3000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்புக் குழுவினர் மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிரான பிடிவாரண்டை செப்டம்பர் 15ஆம் தேதி அமல்படுத்த சென்னை சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2006 முதல் 2011ஆம் ஆண்டு வரை துரைமுருகன் அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக 1,40,00,000 ரூபாய் மதிப்புள்ள சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை 2011ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கிலிருந்து அமைச்சர் துரைமுருகன், அவரது மனைவி சாந்தகுமாரி ஆகிய இருவரையும் விடுவித்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் கடந்த 2017ஆம் ஆண்டு உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் வேலூர் சிறப்பு நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்தது. பின்னர் இந்த வழக்கை விசாரித்த சென்னை சிறப்பு நீதிமன்றம் அமைச்சர் துரைமுருகன், அவரின் மனைவி ஆகியோரை நேரில் ஆஜர்படுத்த பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்டிருந்தது. அமைச்சர் துரைமுருகன் நேரில் ஆஜராகாத நிலையில் அவருடைய மனைவி சாந்தகுமாரி நேரில் ஆஜராகி பிடிவாரண்டை ரத்து செய்ய கோரிக்கை விடுத்தார். இதையடுத்து சாந்தகுமாரிக்கு எதிரான பிடிவாரண்டை ரத்து செய்த நீதிபதி அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்டை வரும் 15ஆம் தேதி அமல்படுத்த காவல்துறைக்கு உத்தரவிட்டார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.